கலக்கல் சினிமா வணக்கம். ஸோ இன்னைக்கு cinema நியூஸ்ல venkat prabhu பத்தின நியூஸ் தாங்க ஃபர்ஸ்ட் நியூஸா பார்க்க போறோம். ஸோ எஸ், venkat prabhu ஒரு சூப்பரான டேரக்டர். அதையும் தாண்டி பல பாடல்கள் பாடியிருக்காரு. ஒரு சில பாடலுக்கு லிரிக்ஸும் எழுதியிருக்காரு. ரீசெண்டாக சில படங்களை ப்ரொடியூஸும் பண்ணியிருக்காரு. ஸோ இந்த மாதிரி நிறைய முகங்கள் நம்ம வெங்கட் பிரபுக்கு இருக்கு. ஒரு பயங்கரமான ஒரு ஃபன்னியான ஒரு person, easy to mingle, down to அர்த்னு சொல்லிட்டு அவரை பத்தி சொல்லிட்டே போகலாம். அந்த வகையில் ஒரு நல்ல பர்சன் அப்படின்னு கூட சொல்ல முடியும். நிறைய அவங்க படங்களே வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர ஃபன்னி ஃபேக்டரும் நிறைய இருக்கும். ஸோ ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எல்லாருமே குவாரண்டைன் டைமாக வீட்டுக்குள்ள இருக்கும். ஸோ நிறைய த்ரோ பேக் மெமரிஸ் எல்லாம் இருக்கும். அந்த வகையில் வந்து பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக அவர் ஒரு ட்வீட் வந்து போட்டிருக்காரு. Look what I found, the tweet which I tweeted during Mankatha shoot times அப்படின்னு சொல்லி போட்டிருக்காரு. ஸோ எல்லாத்துக்குமே தெரியும் Mankatha அப்படின்னு திரைப்படம் நம்ம venkat prabhu வந்து டைரக்ட் பண்ணியிருந்தாரு. அதுல thala ajith, Arjun சொல்லிட்டு ஏராளமான பட்டாலுமே இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. ஸோ அந்த டைம்ல அவர் போட்ட ட்வீட் வந்து இப்போ மறுபடியும் ரீட்வீட் பண்ணி ஷேர் பண்ணிருக்காங்க. ஸோ அது கண்டுபிடிச்சிட்டேன் அப்படின்னு போட்டிருக்காரு. ஸோ அது என்ன ட்வீட்னு படிச்சிடலாம் வாங்க. ஸோ அந்த ட்வீட் வந்து பார்த்தீங்கன்னா தேர்ட்டியத் அக்டோபர் டூ தௌசண்ட் டென்ல வந்து போட்டிருக்காரு. ஸோ என்ன எழுதியிருந்தாங்க அந்த ட்வீட்லனா, we shot the interval block today, so when you see the interval scene in the theatre, remember this was a scene Thala cooked biryani for us அப்படின்னு போட்டிருக்காங்க. ஸோ அந்த ட்வீட் வந்து எப்போ போட்டப்பட்டுச்சுன்னா இன்டர்வல் பிளாக் எல்லாம் வந்து முடிச்சதுக்கு அப்புறமா அந்த இன்டர்வல் பிளாக் சீன்ஸ் எல்லாம் எடுக்கும்போது போடப்பட்ட ட்வீட் தான். ஸோ அதை வந்து என்ன ஷேர் பண்ணிருக்காருன்னா, இந்த சீன் வந்து இன்டர்வல் பிளாக் சீன் நீங்க பார்க்கும்போது ஞாபகம் வச்சுக்கோங்க, அந்த சீக்வன்ஸ் இருக்கும்போது தான் தலை வந்து எங்களுக்கு பிரியாணி பண்ணி கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. நிறைய பேத்துக்கு ரொம்ப ஹாப்பியான நியூஸ் இருக்கும். ஒரு சில பேத்துக்கு கொஞ்சம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பொறாமையா இருக்கும், தலை கையில பிரியாணி சாப்பிட்டுருக்காங்களேப்பா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இருந்தாலும் ஒரு த்ரோ பேக் மெமரி தான் இல்லையா? ஸோ எல்லாத்தையுமே ஸோ அந்த மாதிரி ஒரு ட்வீட் வந்து போடும்போது கண்டிப்பாக வந்து ஒரு சூப்பரான மெமரியா இருக்கும். ஸோ தலை வந்து பிரியாணி பண்ணி கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறது இன்னொரு மறக்க முடியாத ஒரு தருணமா இருக்கும். ஸோ அதை வந்து நம்மளோட ஷேர் பண்ணிருக்காங்க, சூப்பரான விஷயம். ஸோ தொடர்ந்து நெக்ஸ்ட் ட்வீட் யாரை பத்தினு வந்து பார்த்தீங்கன்னா அதையும் தலை ரிலேட்டட் தாங்க. ஸோ தலையோட ஒரு சில படங்கள் கண்டிப்பா யாராலும் மறக்க முடியாது. அந்த லிஸ்ட்ல கண்டிப்பா தீனா நிச்சயமா இருக்கும். ஸோ அந்த வகையில தீனா படம் வந்து பாத்தீங்கன்னா ஏ ஆர் முருகதாஸ் அவர்கள் இயக்குனர் திரைப்படம் டூ தௌசண்ட் ஒன்ல. ஸோ அந்த படத்துல தலையோட இணைஞ்சு நக்மா, லைலா அப்படின்னு சொல்லிட்டு ஏராளமான பட்டாளமே இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. அந்த படம் வந்து பாத்தீங்கன்னா தலை ஒரு டேர்னிங் பாயிண்ட் கூட சொல்ல முடியும். அந்த அளவுக்கு கெரியர்ல இம்பார்ட்டன்டான ஃபிலிம் தான் தீனா. ஸோ சூப்பர் டூப்பரான திரைப்படம். ஸோ அந்த படத்துக்கு முருகதாஸ் அவர்கள் என்ன சம்பளம் வாங்கினாங்க அப்படிங்கிறது இப்போ வெளியில வந்திருக்கு. இப்போ வந்து பாத்தீங்கன்னா ரீசெண்டா முருகதாஸ் வந்து கோடி கணக்கில் சம்பளம் வாங்கிட்டு இருக்காரு. பட் அந்த டைம்ல அந்த படத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா வெறும் ஆயிரம் ரூபாய் தான் சம்பளம் வாங்கியிருக்காராம். ஸோ அதான் ஸ்டார்டிங் பாயிண்ட் இல்லையா? ஸோ இருந்தாலும் வந்து பாத்தீங்கன்னா பல பேத்துக்கு ஏஆர் முருகதாஸ் தீனா வந்து இயக்கியிருந்தாங்க தெரிஞ்சிருக்காது. இப்போ நிறைய பேத்துக்கு அவங்க முகமும் தெரியுது, அவங்க படங்களும் தெரியுது. ஸோ அப்போ வந்து பாத்தீங்கன்னா அப்பப்பட்ட கஷ்டங்கள் தான் இப்போ கோடி கோடி அவருக்கு சம்பளம் கொடுக்குதுன்னு கூட சொல்ல முடியும். அண்ட் தீனா வந்து பாத்தீங்கன்னா தலையோட லைஃப்ல ஒரு சூப்பரான ஒரு படமா அமைஞ்சிருக்கு. ஸோ ரீசெண்ட் டைம்ஸ்ல தளபதியோட நம்ம முருகதாசர்கள் நிறைய படங்கள் பண்ணிட்டாங்க. ஸோ தலையோட இணைஞ்சு கண்டிப்பா நம்ம முருகதாசர்கள் தல அஜித்தோட சூப்பரான படம் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பா ஒரு வேண்டுகோளும் எடுத்து வச்சுக்கலாம். ஸோ தீனா வந்து இப்படி சூப்பரான திரைப்படமா இருந்ததோ அதே மாதிரி மறுபடியும் ஒரு படம் வந்து ரெண்டு பேர் இணைஞ்சு கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிக்கலாம். அண்ட் நிறைய பேர் தீனா படம் பார்த்திருப்பீங்க, உங்களுக்கு எது ரொம்ப பிடிக்கும் அந்த படத்துல அப்படிங்கறத மறக்காம கமெண்ட்ல பதிவு பண்ணிருங்க. அண்ட் தீனால ஒரு பாட்டு எனக்கு ரொம்ப ஃபேவரட்டான சாங் என் சைடுல. ஸோ உங்களுக்கு எது ஃபேவரட் அப்படிங்கறத மறக்காம கமெண்ட்ல பதிவு பண்ணிட்டு மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Until then bye from Swathi Krishnan.
நீங்கள் பார்த்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.